வணக்கம் நண்பர்களே, மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இந்த பதிவில் ஒரு கோவில் பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் போயிருந்தேன். இந்த கோவில் பேர் வந்து, இந்த கோவில் வந்து நம்ம சென்னை பாடியில் சரவணா, சென்னை பாடி சரவணா ஸ்டோருக்கு நியர்பையாக இருக்குது, வாக்கபிள் டிஸ்டன்ஸாக. இது பாருங்கள், கொடிமரம் ஒரு 500-600 மீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. இந்த ஊர் பேர் திருவலிதாயம். பாடி சரவணா ஸ்டோரோட ஃபஸ்ட்டு லெஃப்ட்டு கட்டிங் உள்ள ஒரு 600-500 மீட்டர் தொலைவு நடந்து போனாவே இருக்குது இந்த கோவில். இந்த கோவில் நல்லா இருக்குது. குரு பகவானோட பரிகார ஸ்தலமாக இந்த கோவில் இருக்குது. இந்த கோவிலோட ஐயா பேர் திருவலிநாதர், அம்பாள் பேர் ஜெகதாம்பிகை அம்பாள். இங்கே வந்து நவகிரகங்கள் இருக்குது. பிள்ளையார் இருக்கார், முருகர் வள்ளி தெய்வானை சமேதராக இருக்கார் உள்ள. அப்புறம் வந்து நம்ம காலபைரவரும் இருக்காங்க. இந்த கோவிலில் குரு பகவானுக்கு தனி சன்னதியும் இருக்குது. இங்கே நிறையா புறாக்களும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நிறைய புறாக்கள், பக்தர்கள் வந்து அந்த புறாக்களுக்கு தானியங்களை வீட்டிலேருந்து கொண்டு வந்து தராங்க. நிறைய புறாக்கள் தௌசண்ட்ஸில் இருக்குது. அப்புறம் வந்து இந்த கோவிலை சுற்றி நிறையா வந்து நந்தவனம் மாதிரி தோட்டம் வச்சு செடிகள்லாம் வச்சு பராமரிச்சுட்டு இருக்காங்க. பார்க்கவே நல்லாயிருக்கு. சிட்டிக்குள்ளே ஒரு வில்லேஜ் அட்மாஸ்பியர் மாதிரி இருக்குது. பாருங்கள், சுற்றி தோட்டம்தான். நிறைய செடிகளை வச்சு பராமரிச்சுட்டு இருக்காங்க. நல்லாயிருக்கு. இந்த கோவிலில் வந்து நாம் வழிபாடு செய்வதால் திருமண தடை விலகுவதாகவும், அப்புறம் நோய் நொடிகளிலிருந்து குணமாகி நல்லபடியாக இருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. கல்வி செல்வமும் வரும் இந்த கோவிலுக்கு வந்தால் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த கோவில் வந்து வியாழக்கிழமையும் பௌர்ணமி நாட்களும் ரொம்ப விசேஷமாக இருக்குது. வியாழக்கிழமைகளில் குரு பகவானுக்கு மஞ்சள் கலரு வஸ்திரம் வாங்கி அர்ச்சனை பண்ணால் சிறப்புன்னு சொல்கிறாங்க. கல்யாணம் ஆகுறவங்க எங்கள் கோவிலுக்கு அர்ச்சனை பண்ணி அந்த மாலையை சாமிக்கு போட்ட மாலையை தாங்க அவங்க போட்டுக்கிட்டு, கல்யாணம் ஆக வேண்டியவங்க போட்டுக்கிட்டு கோவில் சுற்றிட்டு வராங்க. சுற்றிட்டு வந்தால் கல்யாணம் கை கூடுறதாகவும் நம்பிக்கை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த கோவிலில் குரு பகவானுக்கு தனி சன்னதி இருக்குதுன்னு சொன்னேன் இல்லைங்களா, அங்கே அர்ச்சனை பண்ணுறாங்க. பக்கத்துலேயே நவகிரக ஸ்தலமும் இருக்குது. இந்த கோவில் வந்து ரொம்ப ஈஸியாக வந்து போய் பார்க்குற மாதிரி நியர்பை வாக்கபிள் தான், பஸ் ஸ்டாண்டுக்கு வாக்கபிளாகவும் இருக்குது.
பாருங்கள், இதுதான் குரு பகவானுக்கான தனி சன்னதி. அது கோவில் கோபுரம் தெரியுது பாருங்கள். இங்கே வந்து இங்கே பாருங்கள், கொடிமரமும் எல்லாம் நான் கவர் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் வந்து கடவுளை பார்த்து தரிசனம் பண்ணணும்னு கேட்டுக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends. Bye.